ishara sewwandiயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே, அதுவும் நேபாளத்தில் நடத்தப்பட்ட விசாரணையிலே, இது ishara sewwandi தானா அல்லது தமிழினி என்று சொல்லப்படுகின்ற பெண்ணா என்ற ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ishara sewwandiயிடம் நடத்தப்பட்ட விசாரணையிலே இந்திய தேசிய அடையாள அட்டை ஒன்றும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ishara sewwandi துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் எங்கெங்கெல்லாம் தங்கியிருந்தார் என்ற விடயங்களும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. JK பாய் என்பவர் ishara sewwandiயை விட மிக மோசமான ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர் என்ற அடிப்படையிலே அவரிடமும் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ishara sewwandi விடயம் தான் இப்போது தீவிரமான பேசுபொருளாக இருக்கிற விடயமாக இருக்கிறது. அதிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்கள் ஒவ்வொரு தகவல்கள் வெளிவந்த வண்ணமே தான் இருக்கின்றது. ishara sewwandi நேற்றைய தினம் நாட்டிற்குள்ளே, நேற்று முன்தினம் நாட்டிற்குள்ளே இரவு கொண்டு வரப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் எடுக்கப்பட்டிருந்தார். அவரிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இதிலே அவர் எங்கே இருந்தார், அதாவது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதும் ishara sewwandi தப்பிச் சென்று விட்டார் என்பதுதான் இதுவரையிலே இருக்கின்ற தகவல். ஆனால் அவர் கொடுத்த வாக்குமூலத்திலே எங்கே இருந்தேன், எந்த இடத்துக்கு மாறி சென்றேன், யார் உதவினார், யாரோடு சென்றேன் என்று பல உண்மைகளை எல்லாம் ishara sewwandi வெளிப்படுத்தி இருக்கின்றாராம். இதிலும் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இது ishara sewwandi தானா அல்லது தமிழினியா என்ற அடிப்படையிலே ஒரு குழப்பம் நிலவியதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ishara sewwandi இந்தியாவிலிருந்து, அதுவும் பெங்களூரிலிருந்து தான் புகையிரதத்தினூடாக இந்த நேபாளத்துக்கு சென்றிருக்கின்றாராம். அப்படி நேபாளத்துக்கு செல்கின்ற போது தமிழினி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அடையாளத்தோடு தான் சென்றிருக்கின்றார். குறிப்பாக இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருந்த நேபாளத்திலே ishara sewwandiயை கைது செய்த போலீஸ் அதிகாரியான இந்த ரொஹான் ஒலுகல் அவர்கள் மற்றும் இந்த ஹிஹான் டி சில்வா போன்றவர்கள் நடத்திய விசாரணைகளிலே அதுவும் ishara sewwandiயை கைது செய்வதற்கு முன்னரே JK பாயை கைது செய்து விட்டார்களாம். அதாவது இந்த கெனடி பஸ்தியாம்பிள்ளை என்று சொல்லப்படுகிற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அந்த நபரை கைது செய்து விட்டார்களாம். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், எனக்கு ishara sewwandi எங்கே இருக்கின்றார் என்பது தெரியாது என்பதை சொல்லியிருக்கின்றாராம். இருந்தாலும் அவருடைய தொலைபேசியை சோதனையிட்ட போதுதான் ishara sewwandiயுடைய தொலைபேசி இலக்கம் இருந்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த நேபாள போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விசாரணைகளிலே ishara sewwandi இருக்கின்ற இடம் தெரிய வந்திருக்கின்றது. உடனடியாக இந்த ரொஹான் ஒலுகல் அவர்கள் உட்பட ஏனைய போலீஸ் அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். ishara sewwandiயை கைது செய்வதற்காக நேபாள போலீஸ் குழு ஒன்று மேலே சென்றிருக்கின்றதாம். அதாவது இரண்டாவது மாடியிலே இருந்திருக்கின்றாராம். அங்கே செல்கின்ற போது எந்த விதமான ஒரு குழப்ப நிலைகளும் ஏற்படுத்தவில்லையாம். கைது செய்ய வந்திருக்கின்றார்கள் என்பதை தெரிந்தவுடன் அவர்களோடு சேர்ந்து வந்து விட்டாராம் ishara sewwandi என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. இது தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியாக இருக்கின்றது. அதோடு ishara sewwandi இருந்த அந்த வீட்டின் உரிமையாளரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது இப்படி ஒரு நபர் இங்கே இல்லை, மாறாக பெங்களூரிலிருந்து இங்கே வந்திருக்கின்ற இந்தியாவை சேர்ந்த தமிழினி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் தான் இருக்கின்றார் என்பதை வீட்டின் உரிமையாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் பின்னர் தான் இசாரா செவந்தியை கூப்பிட்டு விசாரித்து சோதனையிட்ட போது தமிழினி என்ற அடையாள அட்டை, இந்தியாவினுடைய அடையாள அட்டையை அவர் வைத்திருக்கின்றார். இந்திய தேசிய அடையாள அட்டை ஒன்றை வைத்திருந்திருக்கின்றார். இந்த தமிழினி என்று சொல்லப்படுகிற இந்திய தேசிய அடையாள அட்டை இவரிடம் எப்படி வந்தது என்று பார்க்கின்ற போது இந்த கெனடி பஸ்தியாம்பிள்ளை என்று சொல்லப்படுகிற JK பாய் தான் அந்த தொடர்புகளை எல்லாம் எடுத்துக் கொடுத்து மிக முக்கியமான, அதாவது இலங்கைக்குள்ளே இருந்து சர்வதேச தொடர்பிலே இருக்கின்ற மிக முக்கியமான பாதாள உலக குழுவை சேர்ந்தவர் என்று இப்போது இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களமானது உறுதிப்படுத்தி இருக்கின்றது இந்த JK பாய். எனவே அவர்தான் இந்த தேசிய அடையாள அட்டை, இந்திய தேசிய அடையாள அட்டையை தமிழினி என்ற பெயரோடு இந்த இசாரா செவந்திக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். எனவே ishara sewwandi தமிழினி என்ற அடையாளத்தோடு தான் நேபாளத்திலே சுற்றி வந்திருக்கின்றார் என்ற உண்மைகளும் வெளியாகி இருக்கின்றது. அங்கிருந்து அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு தப்பிச் செல்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், ஆனால் கெசல் பத்ர பத்மே தரப்பு கைது செய்யப்பட்டதால் அது முறியடிக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. பின்னர் இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து இப்போது இசாரா செவந்தியை விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. இசாரா செவந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே துப்பாக்கிச்சூடு நடத்தியதும் அவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டார் என்பதுதான் தகவலாக இருந்தது. ஆனால் இசாரா செவந்தியை 200 இடத்திலே போலீசார் தேடி இருக்கின்றார்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் ஒரு மாதங்களுக்கு மேலாக. ஆனால் இசாரா செவந்தி இலங்கைக்குள்ளே தான் இருந்திருக்கின்றார் என்ற உண்மையை சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இசாரா செவந்தி கொழும்பினுடைய புறநகர் பகுதிகளிலே, அதாவது கொழும்பினுடைய ஒதுக்குப்புறமான பகுதிகளிலே தலைமறைவாக இருந்திருக்கின்றாராம் ஒரு மாதங்கள் வரையிலே. அதோடு அங்கிருந்து எப்படியோ தப்பி இந்த மித்தனிய பகுதி, அம்பாந்தோட்டையினுடைய மித்தனிய பகுதிக்கு தப்பிச் சென்றிருக்கின்றாராம். இந்த மித்தனிய பகுதியிலும் ஒரு மாதங்கள் வரையிலே தங்கி இருந்திருக்கின்றார். ஆனால் போலீசார் 200 இடங்களுக்கு மேலே தேடி இருக்கின்றார்கள். இசாரா செவந்தியை பிடிக்க முடியவில்லை. ஆனால் இசாரா செவந்தி 2 மாதங்களுக்கு மேலே இலங்கைக்குள்ளே தான் இருந்திருக்கின்றார் என்ற அதிர்ச்சியை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மித்தனிய பகுதியிலே தான் JK பாய் அவரோடு இணைந்திருப்பதாக சொல்லப்பட்டது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான பாதாள உலக குழு ஒருவர் குழு தலைவனுடைய பெயரையும் உச்சரித்திருக்கின்றார் இசாரா செவந்தி. அதுதான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற பெக்கோ சமன். எனவே மித்தனியாவிலே தன்னை பாதுகாப்பான இடத்திலே தங்க வைத்து தன்னை பராமரித்து வந்தது பெக்கோ சமன் தான் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மிக பெரும் ஒரு குழு, அதாவது மிக பெரும் வலையமைப்பாக இயங்கி இருக்கின்றார்கள். எனவே பெக்கோ சமனுடைய உத்தரவின் பேரிலே அங்கே தன்னை கண்காணித்தவர்களுடைய பெயர் விவரங்களை எல்லாம் இப்போது உச்சரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது இசாரா செவந்தி. அதன் பின்னர் அங்கும் பாதுகாப்பு இல்லை என்று அறிந்த பின்னர் வெளிநாடு தப்பிச் செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு யாழ்ப்பாணத்திற்கு வந்திருக்கின்றாராம் இசாரா செவந்தி. அதிலே மிக முக்கியமான விடயம், கடும் தேடுதல்கள் இசாரா செவந்தியை நாடு முழுவதுமே நடத்தப்பட்டிருந்த சோதனைகள் போடப்பட்டன. குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய உள்வருகின்ற பகுதிகளில் எல்லாம் பிரதான வீதிகள் எல்லாம் சோதனை நடவடிக்கைகள் தீவிரமாக இருந்தது. மன்னாருக்குள்ளே செல்கின்ற பகுதிகள், காரணம் மன்னார் வழியாக தப்பிச் சென்று விடக்கூடாது என்று அங்கே கடும் சோதனைகள் எல்லாம் இடம்பெற்று வந்தது. அதையும் மீறி இந்த மித்தனிய பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்திருக்கின்றார். குறிப்பாக இலங்கையினுடைய அம்பாந்தோட்டை என்று சொல்லப்படுகின்ற கீழ் முனையிலிருந்து இலங்கையினுடைய மேல் தலைப்பாகம் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்திற்கு வந்திருக்கின்றார். ஆனால் போலீசாருடைய கண்ணிலே சிக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே ishara sewwandi இந்த யாழ்ப்பாணத்திற்கு வந்து 3 நாட்கள் யாழ்ப்பாணத்திலே தங்கி இருந்திருக்கின்றார் என்பதுதான் இப்போது வந்திருக்கின்ற தகவலாக இருக்கின்றது. JKY பாயினுடைய பராமரிப்பிலே தான் 3 நாட்கள் யாழ்ப்பாணத்திலே தங்கி இருந்திருக்கின்றார் இந்த ishara sewwandi. அதன் பின்னர் தான் பெரிய ஒரு படகினூடாக யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு இடைநடுவே சிறிய படகிலே மாற்றப்பட்டு இந்திய கடல் எல்லைக்குள்ளே நுழைந்திருக்கின்றார்களாம். அதன் பின்னர் JK பாயினுடைய தொடர்பினால் தான் இந்த ishara sewwandi நாட்டை விட்டு இந்தியாவுக்கு சென்று, இந்தியா பெங்களூருக்கு சென்று, பெங்களூரிலே இருந்து இந்த நேபாளத்திற்கு சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ishara sewwandiயை பத்திரமாக கடத்தியதிலே JK பாய் தான் முதன்மையானவர். எனவே JK பாய்க்கு சர்வதேச தொடர்புகள், சர்வதேச குற்ற கும்பலினுடைய தொடர்புகள் இருக்கின்றது என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அத்தனை தொடர்புகளும் இந்த இலங்கையை கடந்து சென்ற பின்னர் வந்த அத்தனை தொடர்புகளும் JK பாயினூடாகத்தான் அவர்கள் கடந்து சென்றிருக்கின்றார்களாம், இந்த கெனடி பஸ்தியாம்பிள்ளையினுடைய தொடர்போடு. எனவே அவர்தான் இந்தியாவிலே போலி அடையாள அட்டை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். எனவே அதற்கென்று ஒரு குழுவை சந்தித்திருக்கின்றார். அப்படி என்றால் இவருக்கு இன்னும் பல குழுக்களை இங்கே தெரிந்திருக்கின்றது. அதன் பின்னர் பெங்களூருக்கு சென்று பெங்களூரிலிருந்து இந்த நேபாளத்துக்கு சென்று அங்கே தலைமறைவாகுகின்ற அளவிற்கு அவருக்கு தொடர்புகள் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. எனவே JK பாய் இந்த ishara sewwandiயை விட ஆபத்தானவராக இருக்கலாம் என்ற கோணத்திலும் இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்திகளை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், ishara sewwandi இலங்கையில் இடம்பெற்ற குற்றச்சம்பவத்தோடு தொடர்புடையவர். ஆனால் இப்படியான குற்றச்சம்பவத்தோடு தொடர்புடையவர்களை நாடு கடத்துகின்ற வேலையை இந்த JK பாய் செய்து வந்திருக்கின்றார். அப்படி நாடு கடத்துவது மாத்திரமல்லாமல் வெளிநாட்டிலே இருக்கின்ற குற்ற கும்பலோடும் அவர் தொடர்பிலே இருந்திருக்கின்றார் என்றால் JK பாய் ஒரு மிக முக்கியமான நபர். இவரை கைது செய்தால் மிகப்பெரிய, இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் அல்லது இவரிடம் கடும் விசாரணைகளை நடத்தினால் மிக பெரும் வலையமைப்பை சிக்கலாம் என்ற அடிப்படையில் தான் இப்போது தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே JK பாயிடம் தீவிரமான விசாரணைகள் இப்போது கைது செய்யப்பட்டு வந்திருக்கின்ற அத்தனை பேரிடமும் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர்கள் பலரை கையை காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு ishara sewwandi சிரித்துக் கொண்டு வந்தார், அதோடு சுற்றுலா முடிந்து வீடு நாடு திரும்பியது போன்று வந்தார் என்றெல்லாம் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு இதன் பின்புலத்திலே ஏதும் இருக்கலாம் அப்படி என்றெல்லாம் பேசுகின்ற போதுதான் இப்போது போலீஸ் அதிகாரி ஒருவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது ishara sewwandi ஊடகத்திற்கு முன் தோன்றுகின்ற போதுதான் சிரித்த முகத்தோடு தோன்றினார் என்றும் அவர் சிறைக்குள்ளே கொண்டு சென்ற பின்னர் கதறி அழ ஆரம்பித்து விட்டார் என்பதையும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஊடகங்கள் முன்னிலையிலே ஊடகங்களுக்கு தங்களுடைய துயரத்தை வெளிப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் சிரித்துக் கொண்டிருந்ததாகவும் அந்த குழுவில் இருந்தவர்கள் அதன் பின்னர் கடும், அதாவது கதறி அழுதார்களாம் என்ற அடிப்படையிலே தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. எனவே இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட போகின்ற விசாரணைகள் இப்போது சிக்கியிருப்பதொன்றும் வெறும் நாங்கள் ishara sewwandi ishara sewwandi என்று கடந்துவிட முடியாது. இதிலே பாபா என்று சொல்லப்படுகின்ற மிக பெரும் குற்ற கும்பலை சேர்ந்த, அதாவது இந்த கெசல் பத்ர பத்மேவைக்கு அடுத்த படிநிலையில் இருந்த ஒரு தலைவர், மிக பெரும் பாதாள உலக குழுவினுடைய ஒரு தலைவராக இருப்பதுதானாம் இந்த பாபா என்று சொல்லப்படுகின்ற நபர். அவரும் பல கொலைகள், பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர், பல கடத்தல்களிலும் பல போதைப் பொருள் கடத்தல்களிலும் ஈடுபட்டவர் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே அவர் ஒருவர். அதோடு இந்த JK பாய் தொடர்பான விடயங்கள் வந்திருக்கின்றது. எனவே இன்னும் நால்வர், அதாவது 3 தமிழர்கள், 3 சிங்கள மொழி பேசுகின்றவர்கள் எல்லோருமே இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் இதிலே 3 தமிழர்கள் தொடர்புபட்டிருக்கின்றார்கள் என்றால் வடக்கிலே குறிப்பாக அவர்கள் வடக்கை சேர்ந்தவர்கள். எனவே வடக்கிற்குள்ளே பாதாள உலக குழு செயற்பாடு ஊடுருவி இருக்குமோ என்ற கோணத்திலும் இப்போது பலருக்கும் ஐயம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எங்களுடைய பகுதிகளில் நடக்கின்ற விடயங்களை பார்த்தாலும் புரியும். எனவே இப்போது அந்த ஒரு விடயத்தையும் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் கருத்திலே எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.